உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரொம்ப வருடமாக காய் காய்க்காத மரத்தை எப்படி காய்க்க வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலலாம் ஒரு செடி வைப்போம், அது மரமாகவே வளர்ந்துரும், ஆனால் காய் மட்டும் காய்க்காமல் இருக்கும். அது மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. அது எப்படி காய்க்க வைக்கிறது அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா தான் இது. வந்து நான் சில பேர்கிட்ட கேட்டது, நான் கூகுள் பண்ணி பார்த்தது தான். இதை முயற்சி பண்ணி பார்ப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, நல்லாவே ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நார்த்த மரம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக அப்படியே இருக்குங்க. அது முளைக்காமலே இருக்குது, சின்ன பூ கூட பூக்கலை. அது எப்படி முளைக்க வைக்கிறதுன்னு நான் நிறைய இடத்துல கேட்டபோது இதுதான் சொன்னாங்க. நம்ம அதை தான் இன்றைக்கி முயற்சி பண்ணி பார்க்க போகிறோம்.
இது போல் வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. பழைய வாட்டர் பாட்டிலாக இருக்கணும், ஏன்னா அதை அதை நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால் ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலை இது மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிடுங்க. இது ஏன் நம்ம இந்த பாட்டில் எடுக்கிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம இதில் தண்ணி பிடிச்சி மூடி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பாட்டிலில் நம்ம அந்த கரைசலை போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த பெருங்காயம் இருக்குல்ல, ஒரு சின்ன கட்டியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கும், அந்த பால் பெருங்காயம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிற பெருங்காயம் இல்லாமல் அந்த பெருங்காயம் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். அப்படி இல்லாதவங்க இதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் அதை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சைஸில் உள்ள பெருங்காயத்தை எடுத்து அதில் போட்டு அதை அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கி நல்லா மூடி வச்சிருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும்.
இந்த மரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடமாக அப்படி தாங்க இருக்குது. இது வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூவுமே பூக்காமல் இருக்குது. இது ஒரு புளிய மரம், இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு அந்த நார்த்த மரத்துக்கு அதை பயன்படுத்தியிருக்கோம். அது ஒர்க் அவுட் ஆகிட்டுனா அடுத்தது இதுக்கு தான் நம்ம அதை வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த கரைசல் எப்படி மரத்தோட வேருக்கு நம்ம அதை கொண்டு போகிறது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து நார்த்த மரம் கிடையாதுங்க, எல்லா மரத்துக்குமே பயன்படுத்தலாம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம கரைச்சி வச்ச அந்த பெருங்காய கரைசல். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. இது எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்போ போய் பார்ப்போம் வாங்க.
இந்த தண்ணியில் பெருங்காயத்தை மட்டும் கரைச்சா போதுமா, இல்லை வேறு எதுவும் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இதே போதுமானது தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், பலன் கொடுக்கும். அதனால தான் ட்ரை பண்ணுறேன்.
இப்போ நம்ம இந்த நார்த்த மரத்துக்கு தான் அந்த கரைசலை போட போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். இந்த மரம் தான் அது, பாருங்கள்.
இது போல் டீப்பு அல்லது குச்சி இல்லைன்னா இரும்பு கம்பி கிடைச்சா கூட எடுத்துங்க. இது ஏன் அப்படின்னா நம்ம மண்வெட்டியால் வந்து நம்ம வெட்டினோம்னா அந்த வேரெல்லாம் பாதிக்கப்படும். அதனால தான் இது போல் நம்ம குச்சோ அல்லது கம்பியோ பறித்து நம்ம அதை குழி போட்டு அதுக்கு மேலே அந்த கரைசலை ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி இல்லைன்னா உங்கள்கிட்ட கம்பி அல்லது மர குச்சி இருந்துச்சுன்னா அதை கூட எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இதில் குழி போடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும் போல். காலையில் தண்ணி விட்டது தான், ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு ரொம்ப அழுத்தமாகவே இருக்குது அந்த மண் தரை. முடிஞ்ச அளவு நாங்கள் அதை வந்து ஒரு பெரிய குழியாக தான் போட்டாகணும். ஏன்னா ஓரளவு தண்ணி அதில் நிற்கிற மாதிரி நம்ம போடணும். அதனால தான் கொஞ்சம் நம்ம பெரிய குழியாக போடுறோம். நீங்கள் இது போல் உங்களுக்கு ஈரம் இல்லை அப்படின்னா முன்னாடியே கொஞ்சம் தண்ணியை விட்டு வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சம் குழி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, சின்ன குழி தான் ஈஸியாக போட்டுடலாம். இருந்தாலும் சொல்கிறேன், நாம் இந்த மரத்து ஓரமாக குழி போடுறோம், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, வேரில் படாமல் குழி போடுங்க. ஒரு மூணு அல்லது நாலு குழி போட்டாலே போதும், அதுவே போதுமானது தான். ஒரு குழி ரெண்டு குழி போட்டாலே போதும். இருந்தாலும் நம்ம நாலு குழி போடுறோம், சின்னதாக தான் போடுறோம். அதனால தான் அது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இது நம்ம கொஞ்சமாக ஊற்றின பிறகு அந்த உள் வாங்கிரும் அந்த தண்ணி. மறுபடியும் இன்னொரு டைம் நம்ம ஊற்றலாம். ஆனால் அதிகமாக நம்ம ஊற்ற வேண்டியதில்லை, கம்மியாக ஊற்றினாலே போதும். நாம் இந்த பெருங்காய கரைசலை ஒரு லிட்டர் பாட்டிலில் நம்ம கரைச்சோம். ஆனால் ஊற்றுனது கொஞ்சம் தான் ஊற்றிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பெருங்காய கரைசல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. அதனால் வந்து நம்ம முழுமையாக அதில் ஊற்ற வேண்டியதில்லை. ஒரு லிட்டர் கரைச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக ரெண்டு மூணு செடிகள் ஊற்றலாம். இந்த கரைசலை ஊற்றி முடித்ததும் மாட்டு சாணம் இருக்குல்ல, அந்த மாட்டு சாணத்தோட அந்த எருவு இருக்குல்ல, அதை நான் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். அது அழகாக ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்கன்னா அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அதை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மாட்டு சாணத்தில் உள்ள இந்த எருவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லானதுங்க. இந்த எருவு சூப்பராகவே ஒர்க் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்துங்க. செடி கொடிகளுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அது நல்லா வளர்கிறதுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அதனால தான் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி கிடைக்கலன்னா பரவாயில்ல, நீங்கள் அந்த மண்ணை போட்டே மூடிடலாம். ஏன்னா அது பெரிய குழியெல்லாம் இல்லை, சும்மா கொஞ்சோண்டு மண்ணை எடுத்து மூடிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது அப்படியே செட் ஆயிரும். இந்த பெருங்காய கரைசலை நம்ம செடியில் பயன்படுத்துறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பெருங்காய கரைசல் தண்ணியை நம்ம நேரடியாக இலையின் மேலோ அல்லது செடியின் மேலோ தெளிக்கக்கூடாது. அதை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக எடுத்து அந்த வேர் பகுதியில் தான் அதை நம்ம வந்து பரவுற மாதிரி நம்ம அதை ஊற்றணும். மற்றபடி நீங்கள் நேரடியாக செடியிலெல்லாம் எதுவுமே தெளிக்க வேண்டாம். அதனால தான் நம்ம வேறு வழியாக அந்த மருந்தை செலுத்துகிறோம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த பெருங்காய கரைசலை நம்ம தெளிக்கும் போது நிறைய பூச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பூக்காத செடி மரம்லாம் கண்டிப்பாக பூக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சில மரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூத்து இருக்கும், ஆனால் காய் காய்க்கிறதுக்கு முன்னாடி அந்த பூக்கள்லாம் அப்படியே கொட்டிரும். அதெல்லாம் மறுபடியும் கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த கரைசலை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. இது போல் ஏகப்பட்ட நன்மைகள் இதில் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இதை பயன்படுத்தியிருக்கோம். இதில் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத காத்திருந்தால் தான் நமக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக நம்ம இதை வந்து ஒரு லைவாக அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கரைசலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த வீடியோ லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோவை அதுக்குள்ளே முடிக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நான் பேசியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய விஷயங்கள் இது போல் இருக்குங்க. இது போல் நம்ம இயற்கையாக சில விஷயத்தை பண்ணும்போது நம்ம செடிகளில் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம்.
இதுக்கு நம்ம அந்த பெருங்காய கரைசல் போடல, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணி அடிக்கிறது அதுதான் நம்ம பண்ணோம். அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஷாக் ட்ரீட்மெண்ட்னா காய் காய்க்காத மரம், பூ பூக்காத மரம்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஆணியோ அல்லது இரும்பு கம்பியோ வச்சு அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறதுனால மரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வளர தொடங்கிரும். நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், நீங்கள் வீடியோ கூட பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க இரும்பு சத்து குறைபாடுனால தான் அது வளரல, அதனால தான் ஆணி அடிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியலை, யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோ நம்ம அடுத்து போடுவோம்.
இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது நான் இந்த ரிசல்ட் கிடைச்ச பிறகு கண்டிப்பாக நான் அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுவேன். அதுவரை வெயிட் பண்ணுவோம், காத்திருப்போம்.